அன்பார்ந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். குண்டலின சக்தி என்பது எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு சக்தி தான் குண்டலின சக்தி. அதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்மளுடைய வலது கை, இந்த கையோடைய கட்டை விரல் மேல் பகுதியில் இருக்கும். எல்லா விரல்களையும் ஒன்றா சேர்த்துக்கொள்ளுங்க. இப்படி சேர்த்துக்கிட்டு இந்த கட்டை விரலுடைய மேல் பகுதியை நாம் மேல் நோக்கி வைத்துக்கொண்டு மடி மீது வைத்து எந்தவித அசைவும் இல்லாமல் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் உங்களுடைய சக்தியை ஒருநிலைப்படுத்தி அந்த ஒரு நிலையை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உள்மனது ஒரு நிலைக்கு கொண்டு வரும். அப்போ இங்கே இருக்கிற சக்தி அப்படியே மேலேறும். மேலேறி திரும்பவும் கீழ் வந்து மேல் ஏறும். அப்பொழுது உங்களுடைய நெற்றி பகுதியிலிருந்து ஒரு ஒளி உருவாகும். அப்படி உருவாகும்போது குண்டலின சக்தி உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது என்பதை நீங்கள் உள் மனதில் உணரலாம். வெளியில் இருக்கும் ஒருவரை உள்ளிருந்தே நீங்கள் பார்க்குறது தான் குண்டலின சக்தி. இந்த சக்தியை ஒரு நாளில் கூட அடையலாம், அல்லது 10 நாளில் கூட அடையலாம், அல்லது ஒரு வருஷத்தில் கூட அடையலாம். ஆனால் உங்கள் உள் மனதும் நீங்கள் செய்கின்ற இந்த சக்தியை கரெக்டாக டெய்லி 10 நிமிஷம் செஞ்சீங்கன்னா இந்த சக்தியை அடைய முடியும். ஏன்னா இந்த குண்டலின சக்தி சாதாரணது அல்ல. உங்களுடைய மனதையும் உங்களுடைய வெளிப்பாடையும் உங்களுடைய நிலைப்பாடையும் வெளியே கொண்டு வருவது தான் குண்டலின சக்தி. தினமும் செய்யுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வாழ்க்கையில் மற்றதை பற்றி கவலைப்படாதீங்க. வணக்கம், நன்றி.